ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று ரெண்டு கொஷின் பாருங்கள். முதன்மை மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ரெண்டு சப்டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா கொசிகன் இன்வெர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று. செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா சீக்கன் இன்வெர்ஸ் மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கான முதன்மை மதிப்பு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், first subdivision cosecant inverse into minus ஒன்று. இப்போ இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்கள், இப்போ கொசிக்கன் இன்வெர்ஸ் அப்படின் போது இன்வெர்ஸ் எக்ஸ்ன்னா நமக்கு என்ன ஒரு formula? Sine into one divide by எக்ஸ்னு வருமா? இப்போ அப்ளை பண்ணும்போது பாருங்கள், கொசிக்கன் இன்வெர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல், இப்போ என்ன ஆகுங்க? சைன் வருமா? சைன் இன்வெர்ஸ். சரிங்களா? அப்போ சைன் இன்வெர்ஸ் போது ஒன் டிவைட் பை எக்ஸ்ன்னு தமிழ் இருக்குது, மைனஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் ஒன்று வருமா? இப்போது minus plus one divide by minus ஒன்று இருக்குது. அப்போ கீழே இருக்கிற மைனஸ் மேலே வருமா? மரமும் பாருங்க, கீழே வந்து ஒன்று இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று தான். இப்போது சைன் இன்வெர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று வந்துடுச்சா? இப்போது சைன் இன்வெர்ஸ், இப்போ சைன் மைனஸ் ஒன்று போது பார்த்தீங்கன்னா நமக்கு மைனஸ் ஒன்றுக்கு வேல்யூ தெரியாது, ஆனால் ப்ளஸ் ஒன்றுக்கு வேல்யூ தெரியும். இப்போ மைனஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா சைன் ஒன்று அப்படின்னும் போது நமக்கு என்ன வரும்? தொண்ணூறு டிகிரின்ட்டு வருமா? தொண்ணூறு டிகிரினா pi divide by two R N. அப்போ இங்கே என்ன வரும்? Minus sine into pi divide by two. சரிங்களா? இப்போ இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போது சைன் மைனஸ் டீட்டான்னும் போது மைனஸ் சைன் டீட்டான்னு வருமா? இப்போ சேம் பாருங்கள், இங்கே இந்த மாதிரி மெத்தடில் இருக்கிறது இப்போ நம்ம பிரித்து எழுத முடியுமா? இப்போ எழுதும் போது என்ன வரும்? Sine inverse into sine minus டீட்டான்றதால by இருக்கு, பை பை டூ இருக்கா? இப்போ minus pi by two. Sine இன்வர்ஸும் சைனும் cancel ஆச்சுன்னா நமக்கு மைனஸ் பை பை டூ மட்டும் வரும். Minus pi divide by two belongs to minus pi divide by two value plus pi by டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. கொசிகன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று. சரிங்களா? வாங்க சேம் இப்போ சீக்கன் இன்வர்ஸ் மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போது சீக்கன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ரெண்டும் இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பாருங்க, secant inverse into x equal cos inverse into one divide by x. ஓகேங்களா? ஆல்ரெடி கொடுத்துருக்க முன்னாடியே. அப்போது இதுபடி இதை மாற்றும் போது பாருங்க என்ன வரும்? Cos inverse into one divide by எக்ஸ்ன்றது என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு இருக்குது. அப்போ மைனஸ் ரெண்டுன்னு வருமா?
இப்போது இப்போ cos inverse into one divide by two அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா பாருங்கள். ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். காஸ் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் எக்ஸ்ன்னும் போது பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் எக்ஸ்னு வருமா? கம்மா இங்கே எக்ஸ் பிளஸ் டூ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன்றுக்குள்ளே வரும். அப்போது இதை மாற்றலாமா? இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபார்மில் இருக்கிற இதை இந்த மாதிரி ஃபார்முக்கு நம்ம மாற்றலாம். மாற்றும் போது pi minus cos inverse into எக்ஸனோட value one divide by டூவா எடுத்தாச்சா? அப்போ அடுத்து பாருங்க, pi minus cos inverse one divide by two பார்த்தீங்கன்னா காசில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டிவைட் பை டூ வந்து அறுபது டிகிரியில் வரும். அறுபது டிகிரி நம்ம நமக்கு பை பை த்ரீ வருமா? அப்போது இங்கே வந்து cos inverse into cos into pi divide by த்ரீன்னு எடுத்து எழுதலாமா? இப்போ இன்வர்ஸுக்கும் காஸ்க்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா கேன்சல் ஆகும்போது நமக்கு pi minus pi divide by த்ரீன்னு வருமா? இப்போ இதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது பாருங்கள், கீழே ஒன்று கட்ட அர்த்தம் pi into three three pi minus ஒன்று இன்ட்டு பை மைனஸ் பை அப்படியே வரும். ஒன்று இன்ட்டு மூணு மூணு. மூணு பையில் ஒரு பை போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு பைன்னு வருமா? ரெண்டு பை டிவைட் பை மூணு. இது பார்த்திங்கன்னா சீக்கன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ரெண்டுக்கான வேல்யூ.